அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் காங்கேயம் நாட்டு மாட்டு கிடாரி கன்று விற்பனைக்கு பார்க்குறேங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா செவலை கிடாரி கன்றுங்க. ஒரு எட்டு மாத வயது இருக்கக்கூடியதுங்க. சுழி சுத்தங்க. நேர் கொம்பில் அழகான முகத்தில் அருமையான கன்றுங்க. கன்று வந்து கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. இப்போ தான் நம்மக்கிட்ட வந்துட்டு அடர் தீவனமெல்லாம் கொடுத்து நல்லா வளர்ச்சி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதனோட மூஞ்சி ஃபுல்லாக தவிடாக இருக்கும். அதாவது எப்படின்னா தண்ணியோடு கலந்து வைக்கும்போது தவிட்டை தவிடு மட்டும் உள்ளே த தலை உள்ளிட்டு எடுத்து சாப்பிடும்போது அந்த வாரையை வருங்க மூஞ்சியில். உங்களுக்கே தெரியும். அந்தளவுக்கு அடர் தீவனத்தை நல்லா எடுத்து சாப்பிட்டுட்டு கன்றுக்குட்டி நல்லா தெளிவாக வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரலாங்க. இப்போ இருக்கிற கன்றுக்குட்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபியில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அருமையான கன்றுங்க. நல்ல தலையில் நேர் கொம்பில் வால் இறக்க அளவான வால் இறக்கத்தோட கன்றுக்குட்டி அருமையான கன்றுங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல உறுதியான உடல் அமைப்பில் கன்றுக்குட்டி அருமையான கன்றுங்க. நம்ம இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபியில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது போல் இன்னும் வீடியோக்களை நீங்கள் பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கமுங்க.